வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இங்க வந்து கெமி VS அப்சரா ஒரு ஃபைட் நடந்தது. கெமி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரூமை யாருப்பா கிளீன் பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யாரு, வியானா பண்ணாங்களா, யார் பண்ணது, இவர் அவர் பேர் என்ன, துஷார் பண்ணாரா, என்ன பண்ணாங்க அப்படின்னு டீம்ல இருக்கவங்களை கேட்டாங்க போல் இருக்கு. அப்ப அப்சரா நான் தாங்க பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் பண்ண, நீங்க கிளீனா பண்ணலையா, ஏன் இப்படி பண்றீங்க, பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, பண்ணா கிளீனா பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கெமி வந்து சத்தம் போட்டாங்க. அதுக்கு உடனே அஃபண்ட் ஆயிட்டாங்க. ஏங்க நீங்க வந்து பொறுமையா பேசுங்க, இந்த மாதிரி கத்தி பேசுனீங்கன்னா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி கெமி கிட்ட இவங்க சத்தம் போடுறாங்க. கெமி கிட்ட சத்தம் போட்ட உடனே ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சின்ன ஃபைட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அடிதடி இல்லை, ஒரு அது எப்படி நீங்க சொல்லலாம், அது எப்படி நீங்க வந்து எங்களை வந்து ரூல் பண்றீங்களா ஊன்னு கத்த ஆரம்பிச்சாங்க அப்சரா. அப்போ வந்து கெமி வந்து ரொம்ப கூல், அதை பாருங்க என் கையை டச் பண்ணுங்க அப்படின்னு அவங்க லெஃப்ட் ஹேண்டை வந்து ரைட்லயும் ரைட் ஹேண்டை வந்து லெஃப்ட்லயும் அப்படியே கையை இப்படி தொட்டாங்க. என்னோட ரைட் ஹேண்டு உங்களோட லெஃப்ட் ஹேண்டு, என்னோட லெஃப்ட் ஹேண்டு உங்களோட ரைட் ஹேண்டு, அதனால நீங்க நினைக்கிறது சரியா இருக்கலாம், நான் நினைக்கிறது தப்பா இருக்கலாம், நான் நினைக்கிறது ரைட் வந்து உங்களுக்கு தப்பா இருக்கலாம் அப்படின்னு ஒரு புது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து, வாங்க அதை எப்படி பண்ணணும்னு சொல்றாங்க, வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க முதல்ல வரமாட்டேன், நீங்க பாத்துங்க, அப்புறம் நாளைக்கு காலைல பண்ணிக்கலாம், இல்ல இல்ல அவங்க இப்ப பண்ண சொல்றாங்க, அவங்க வர்றதுக்குள்ள பண்ணணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கெமி கூப்பிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி வாங்க போலான்னு அந்த இதை வந்து அந்த மேட்டை வந்து பெருக்கும் போது வரல, அது இப்படி தள்ளனா போக மாட்டேங்குது, இப்ப குச்சியை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கெமி சொன்னா. ஆமா நானும் அப்படிதான் பண்ணேன், துஷார் கூட கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்லி அப்சரா சொன்னாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதுல இருக்கிற இஷ்யூ வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். தப்பு யார் மேல வேணா இருக்கலாம், ஆனா இதை சரி செய்யணும் அப்படிங்கிறது கெமியோட பாயிண்ட் ஆஃப் வியூ. கெமி வந்து இப்ப என்ன முதல்ல கத்துவாங்க, ஆனா அவங்க வந்து திவாகர் கிட்ட மட்டும்தான் கத்துவாங்க போல் இருக்கு, வேற யார்ட்டும் அவங்க சத்தம் போட மாதிரி தெரியல. அதை விட்டா சபரி கிட்ட சத்தம் போட்டிருக்காங்க கெமி. ஆனா அப்சரா கிட்ட அவ்வளவு அடக்க ஒடுக்கமா பேசுறாங்களே, ரொம்ப நல்ல பொண்ணு போல இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது எனக்கு அதை பாக்குறதுக்கு. ஸோ இதுல வந்து கெமியோட ரோல் என்னவாக இருக்கும்? கெமி வந்து ஒரு டாப் 5க்கு வருவாங்களா, இல்ல டாப் 10க்காவது வருவாங்களா? உங்களோட அபிப்பிராயம் என்ன? இப்ப யாராவது வைல்ட் கார்டுல வந்தாங்கன்னா அதெல்லாம் தாங்கி ஒரு 10, 15, 12 வாரம் வருவாங்களா கெமி? அதே போல அப்சரா வந்து இந்த வாரம் ஓட்டிங்ல பெருசா இல்ல, லாஸ்ட் 5வது இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 6வது இடம் 7வது இடம் பிரவீன் காந்தியும் இவர் கலையரசனும் இருக்காங்க. ஒருவேளை அப்சரா மெதுவா கீழே வந்து அப்சரா வந்து எலிமினேட் ஆயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் கூட எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் நடக்காது, பிரவீன் காந்தி தான் வெளில போவாருன்னு நினைக்கிறேன். பட் பார்க்கலாம், இதுல எது எது வேணா எப்போ வேணா நடக்கலாங்க. பட் அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, அப்சரா வந்து பெருசா கண்டென்ட் கொடுக்கல, இப்பதான் ஒரு புதுசா ஒரு கண்டென்ட் வந்திருக்கு, அதுதான் உடனே ஒரு வீடியோவை போட்டு விட்டேன். எப்படி இருக்கு? ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you and bye.